அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தினம் பற்றிய கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். பாரத தாயின் புதல்வர்களே, வீரத்தின் விளை நிலமே, விடுதலை போராட்டத்தின் வித்துகளே, உங்கள் தியாகத்திற்கு தலை வணங்குகிறோம். சுதந்திர காற்றை சுவாசித்தபடி மூவர்ண கொடியின் கீழ் சமத்துவமாய் சகோதரத்துவமாய் இந்தியராய் ஒன்றிணைந்து பாடுவோம். சாதி மதம் கடந்து ஒற்றுமையின் பலம் கொண்டு நமது பாரதத்தை உயரச் செய்வோம் உலக அரங்கில். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பாரத தாயின் புதல்வர்களே, வீரத்தின் விளை நிலமே, விடுதலை போராட்டத்தின் வித்துகளே, உங்கள் தியாகத்திற்கு தலை வணங்குகிறோம். சுதந்திர காற்றை சுவாசித்தபடி மூவர்ண கொடியின் கீழ் சமத்துவமாய் சகோதரத்துவமாய் இந்தியராய் ஒன்றிணைந்து பாடுவோம். சாதி மதம் கடந்து ஒற்றுமையின் பலம் கொண்டு நமது பாரதத்தை உயரச் செய்வோம் உலக அரங்கில். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy Independence Day to all. Keep learning and supporting. Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.